Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
Chennai அண்ணா நகரில் கும்பலாக அதிவேகமாக பைக் ஓட்டி ரீல்ஸ் எடுத்ததாக பத்து இளைஞர்கள் கைது செய்திருக்கிறார்கள் போலீசார். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சாலமன். வணக்கம் சாலமன், இந்த கைது நடவடிக்கை தொடர்பான முழு விவரங்கள்.
சென்னை அண்ணா சாலையில் இருந்து கோயம்பேடு வரையில அதிவேகமாக வாகனத்தை இயக்கி சில இளைஞர்கள் வந்து அட்டகாசத்துல ஈடுபடக்கூடிய வீடியோ காட்சிகள் நேற்று முன்தினம் சமூக வலைதளங்கள்ல வைரலாகி பெரும் அதிர்வலை ஏற்படுத்தியது. குறிப்பாக இளைஞர்கள் சிலர் இது போன்று அதிவேகமாக வாகனத்தை இயக்கிவிட்டு அதனை வந்து ரீல்ஸ் வீடியோவாக பதிவிட்டதால போலீசார் இது குறித்து விசாரணை மேற்கொண்டனர். அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள் மற்றும் அந்த இருசக்கர வாகனத்தோட நம்பர் பிளேட்டை அடிப்படையாக வைத்து அண்ணா நகர் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணையில பல்வேறு தகவல்களான வெளியானது. அதாவது இந்த இந்த நபர்கள், இந்த இளைஞர்கள் ஒரு டீம் த்ரீ மற்றும் டீம் த்ரீ என ஒரு ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடியை உருவாக்கி அதுல பல்வேறு இந்த போன்ற ரீல்ஸ் வீடியோவை எடுத்து பதிவிடுவது தெரிய வந்துள்ளது. அது மட்டுமின்றி இவர்கள் எந்த இடத்துல இருந்து எந்த நேரத்துல எந்த பைக்ல இது போன்ற அதிவேகமாக வாகனத்தை இயக்க வேண்டும் என இன்ஸ்டாகிராம் மூலியமாக இந்த தகவல்கள் பகி பகிரப்பட்டு அதன் மூலியமாக எல்லாருமே ஒன்று கூடி இங்கிருந்து கோயம்பேட்டில் இருந்து, அதாவது அண்ணாநகர், கோயம்பேடு மற்றும் முக்கிய சாலைகள்ல இவர்கள் அதிவேகமாக வாகனத்தை இயக்குவதை வாடிக்கையாக வைத்திருப்பது தெரிய வந்திருக்கிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.